எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்திற்கான பலனை தான் பார்க்க போகிறோம். முதல்ல மார்கழி மாதம் பதினாறாம் தேதி ஜனவரி மாதம் பிறக்கின்றது. உங்களுக்கு இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட பலனை வழங்கும் அப்படின்னு பார்க்கணுன்னா முதல்ல இந்த மாதத்தின் கிரக நிலையை பார்க்கணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் செவ்வாயோடு சேர்ந்து தனுசு ராசியில் இருக்கார். பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தனுசு ராசியில் வந்துட்டு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தான் மகர ராசிக்கு மாறுறாரு. புத்திகாரன் புதன் வந்து விருச்சிக ராசியில் இருக்கார். எட்டாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசிக்கும் இருபத்தி ஒன்றாம் தேதி மகர ராசிக்கும் மாறுவார். சுக்கிர பகவான் வந்து விருச்சிக ராசியில் இருந்துட்டு செவ்வாயோட வீட்டுக்கு மாறுவார். பத்தொன்பதாம் தேதி குரு பகவான் வீடான தனுசு ராசிக்கு அவர் போவார். குரு பகவான் வந்து மேஷ ராசியில் பலம் அடைஞ்சிட்டு அங்கேருந்து சிம்ம ராசிக்கு அவர் போவார். துலாம் ராசி தனுசு ராசியை அவருடைய அருள் பார்வையால் அவர் பார்வையிடுவார். சனி பகவான் வந்து தனது பார்வையை கும்பராசி சிம்ம ராசி விருச்சிக ராசியில் பார்வையிடுவார். ராகு வந்து மீன ராசியில இருந்துட்டு குரு பகவான் வீடான குரு பகவான் மாதிரியே உங்களுக்கு பலன்களை அள்ளி தருவார். கேது வந்து கன்னி ராசியில இருந்துட்டு புதன் மாதிரி பலன்களை தருவார். ராகுக்கும் கேதுக்கும் சொந்த வீடு இல்லைங்கிறதால அவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அதற்கான பலன்களை தான் அவர் தருவார். இதுதான் ஜனவரி மாதத்திற்கான கிரக நிலைகளும் ராசி மாற்றங்களும். இதன் அடிப்படையில் தான் இந்த ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட பலன் வழங்கும் என்று பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் பனிரெண்டு மாதங்களில் முதல் மாதமான ஜனவரி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வழங்கும் என்று பார்க்கலாம். முதல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நமக்கு ஏதாச்சும் ஒரு எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யாதா என்று நம்ம ஆசைப்பட்டுட்ருக்கோம். இப்படிப்பட்ட ஆசைகளான கல்யாணம் நடக்கலாம், காதல் கூடலாம், குழந்தை பிறக்கலாம், வேலை கிடைக்கலாம், உடல்நலம் சரியாகலாம், வீடு கட்டலாம், வாகனம் வாங்கலாம், குழந்தைகளுக்கு நகை எடுத்து வைக்கலாம். இப்படிப்பட்ட ஆசைகள் எல்லாம் நிறைவேறும் ஆண்டாக மாதமாகவும் இருக்கும் மீனராசி அன்பர்களுக்கு. இந்த மாதத்திற்கான கிரக நிலையை பார்த்துருவோம். மீனராசிக்குன்னு பார்த்துட்டோம்னா பன்னிரெண்டு ராசிலையும் லாஸ்ட்டாக இருக்கீங்க. உங்களுக்கு ஏழரை சனி இந்த மாதத்தில் இந்த வருஷத்துலேயும் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அப்போ எப்படா போகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஜனவரி மாதம் நல்லா இருக்குது. உங்கள் கிரக நிலைகள் எல்லாமே நல்லா இருக்குது. அது எப்படின்னு பார்த்துருவோம். ரெண்டில் குரு பகவான் இருக்கார், ஜென்மத்தில் ராகு பகவான் இருக்கார், பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கார். குருவோட பார்வை செவ்வாயில் இருக்கத்தால நீங்கள் உங்களுடைய தொழிலை நல்லபடியாக செய்யலாம். அதில் எந்த குறையும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்க, தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க பார்த்தீங்களா, அங்கே வந்து செலவுகள் அதிகமாகுதுன்னா அதை வந்து எந்த விதத்தில் குறைக்கணும் அப்படிங்கிறத கற்றுக்கொண்டு தெளிவான முடிவுகள் எடுத்தீங்கன்னா அந்த செலவை குறைச்சிடலாம். கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. உங்களுக்கான வருமானம் தட்டுப்பாடின்றி இந்த மாதத்தில் கிடைக்கும். அதெல்லாம் எந்த குறையும் சொல்ல முடியாதுப்பா. அடுத்தது உங்களுக்கு குடும்பம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். திருமணம், காதல் வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், இப்படி பார்த்தோம்னா உங்களுக்கு திருமணத்தை பொறுத்தளவு ராகு கேது ஒன்றாம் இடத்துல இருக்கிறதால திருமணம் வந்து செய்யலாம். அதெல்லாம் எந்த குறையும் சொல்கிறதுக்கு இல்லை. கண்டிப்பாக ஜனவரி மாதத்தில் கல்யாணம் பண்ணலாம். இடத்துல கேது இருக்கிறதால அவர் இன்னும் அந்தளவுக்கு பிரச்சனை செய்ய மாட்டார். புதனும் சுக்கிரனும் நல்லா இருக்காங்க. குருவோட பார்வையில் செவ்வாய் இருக்கிறதால திருமணம் செய்கிறவங்க செய்யலாம் கண்டிப்பாக. மீனை வந்து குருவோட ராசிங்கிறதால கல்யாணத்தில் எந்த தடைகளும் வராது. உங்களை பொறுத்த வரைக்கும் எதாக இருந்தாலும் மறப்போம் மன்னிப்போங்கிற இதில் குணப்பாடில் எதாக இருந்தாலும் டேக் it easy அப்படின்னு எடுத்துக்கிற ஆளுங்க தான் நீங்கள். அடுத்தது மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா, மாணவருக்கு கல்வியில் நல்ல ஈடுபாடுகளும் நல்ல நேரமாகவும் தான் இருக்குது. ஏன்னா ஏழரை சனி வந்துட்டாலே நிறைய பேர் தனியாக பிரிந்து சென்று படிப்பதற்கு வாய்ப்பை கிரக நிலைகள் உருவாக்கி கொடுக்கும். அப்போ நீங்கள் அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்லா படிக்கலாம். கல்வியில் ஆர்வமும் அதிகரிக்கிறதால வெளிநாடு போகலாம், வெளிநாட்டில் போய் படிக்கலாம், வெளியூரில் போய் படிக்கலாம், ஹாஸ்டலில் தங்கி படிக்கலாம், மற்றவர்களுடன் சேர்ந்து படிக்கலாம். இப்படி படிப்பில் படிப்பை பொறுத்தளவுக்கு நீங்கள் எது செஞ்சாலும் உங்களுக்கு வெற்றியை தரும் விதத்தில் தான் அமைகின்றது. மீனராசி பெண்களுக்கு எப்படி இருக்கும், குடும்பத்தை மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும், வேலைக்கு போகிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா மன ரீதியாக நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதால உங்கள் குடும்பத்தை நீங்கள் தான் நிர்வாகம் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன். உங்களுக்கு இருக்கிற குழந்தைகள், உங்கள் ஹஸ்பண்டு, உங்கள் அப்பா அம்மா, மாமனார் மாமியாக்கள், இப்படி பார்த்தீங்கன்னா யாருமே உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க. அவங்கவுங்களும் ஆளுக்கு ஒன்று சொல்லி உங்களை எரிச்சல் ஊட்டும் விதத்தில் நடந்துப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷர் அதிகமாகும். சி என்னடா இப்படி வாழ்க்கை, யாரையும் பேச்சை கேட்க மாட்டாராங்க அப்படின்னு அவங்கவுங்க விதத்துக்கு நடக்கிறதால கோபங்கள் அதிகமாகும். அப்போ கோபத்தில் நீங்கள் தப்பான முடிவுகள் எடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அந்த விஷயத்தில் பொறுமையாக இருங்க. இதில் வேற ஃபைனான்ஸ் பிரச்சனை, குடும்பத்தை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, இப்படி நாலா பக்கம் வர கஷ்டத்தை நீங்கள் பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் சமாளிக்க முடியும். இந்த கஷ்டங்கள்லாம் போக்குறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, வெளிநபர்களிடம் பேசுங்க, நல்ல பாட்டு கேளுங்க, நல்ல காமெடி பாருங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இந்த மனக்குழப்பங்கள் நீங்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல்நலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி உங்களுக்கு நடக்குது. சனி பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. ராகு வந்து முதலிடத்துல இருக்கிறதால உங்கள் உடல்நலம் பாதிக்கப்படும். உணவு விஷயத்திலையும் வெளியில சுத்துறத்தையும் குறைச்சிக்கிங்க. இதெல்லாம் குறைச்சிக்கிட்டீங்கனாலே இந்த பாதிப்பிலிருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். உஷ்ணம் சம்பந்தமாக வரும் கண்டிப்பாக. அதை மட்டும் இந்த வெளில சுத்துறதுனா வெயில் நாளாச்சு குறைச்சிக்கிங்க. மீனராசி பெரியவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு விரயசனி, விரயம் பண்ணலாம், அதுவும் நல்ல விதமாக பண்ணுங்க. அகல கால வைக்க வேண்டாம். ஒரு வீடு கட்டுறதா இருந்தால் சின்னதாக கட்டுங்க. கார் வாங்கணும்னு நினைக்காதீங்க, ஒரு பைக் வாங்குங்க. இப்படி சின்ன சின்ன முதலீடுகள் பண்ணுறதுக்கு அதை நல்ல விரைய செலவாக மாற்றலாம். இப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். பெருசாக அகல காலை வச்சிங்கன்னா வீடு கட்டினீங்கன்னா அந்த பெரிய வீடை விற்று தான் கடன் அடைக்கிற மாதிரி சூழ்நிலையை உருவாக்கி விட்டுருவார், பார்த்துக்குங்க. நீங்கள் வந்து சனிக்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு போயிட்டு எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றி வழிபடுங்க, நன்மை தரும். செவ்வாய்க்கிழமையில அதிகாலையில் குளிச்சுட்டு விளக்கேற்றி வழிபடுங்க. அப்படின்னா செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனையின் தாக்கம் குறையும். மீனராசி அன்பர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள்.